ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi இருபதாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் இருபதாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செம்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றம் ஆம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் margazhi நீர் ஆடேலோர் எம்பாவாய். சென்ற பாடலில் மனம், மொழி, மெய் ஆகியவற்றால் இறைவனையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் நீராடி முடித்து கொண்ட கன்னியர்கள் சிவபெருமான் தன்னை காத்தருள வேண்டும் என்று போற்றி நின்றதலை உணர்த்துகிறார். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் என்ற முதல் வரியில் எங்களை பாதுகாத்து உன்னுடைய ஆதி திருவடி மலர்களை அருளுவாயாக என முதல் வேண்டுகோளினை விடுக்கின்றனர். எல்லா உயிர்களாலும் போற்றப்படும் இறைவனான சிவபெருமானே எங்களை பாதுகாத்து எல்லாவற்றிற்கும் முதன்மையாக விளங்கும் உன்னுடைய திருவடி மலர்களை அருளுவாயாக என்கின்றனர். திருவள்ளுவரும் தனது கடவுள் வாழ்த்து பகுதியில் இறைவனின் திருவடிகளை பரவுவதே உலக உயிர்களின் கடமை என்று கூறுகிறார். ஆக இருக்கும் இறைவனே முடிவாகவும் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறார். இப்படி எல்லா உயிர்களுக்கும் இறுதியாக இருக்கும் செம்மையான தளிர் போன்ற திருவடிகளை எங்களுக்கு அருளுவாயாக. இவ்வுலக உயிர்களின் தோற்றத்திற்கு காரணமான பொன்னான திருவடிகளை எங்களுக்கு அருளுவாயாக. எல்லா உயிர்களுக்கும் இன்பங்களை வழங்கும் உன்னுடைய பூ போன்ற திருவடிகளை எங்களுக்கு அருளுவாயாக. எல்லா உயிர்களும் தன் உலக வாழ்வுக்குப் பிறகு இறுதியில் வந்து அடையும் இலக்கான உன்னுடைய இரண்டு திருவடிகளையும் எங்களுக்கு அருளுவாயாக.
திருமால் மற்றும் நான்முகன் இருவராலும் காண இயலாத திருவடிகளை எங்களுக்கு அருளுவாயாக. எங்களை எல்லாம் பிறப்பற்ற நிலைக்கு உயர்த்துமாறு ஆட்கொண்டருளும் பொன்னான திருவடியை எங்களுக்கு அருளுவாயாக என்று அக்கன்னியர்கள் வேண்டும்படி மாணிக்கவாசகப் பெருமான் இறைவனை கேட்கிறார். இறுதியில் போற்றியாம் margazhi நீர் ஆடேலோர் எம்பாவாய் என்று margazhi நீராடலையும் இறைவனையும் அவரின் பொன்னான திருவடியையும் போற்றி பாடுகின்றார். இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், தான் என்ற அகந்தையை விடுத்து இறைவனின் திருவடியை சரணடைவதே இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை பயக்கும் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து திருப்பாவை இருபதாம் பாடல்.
அடுத்து திருப்பாவை பாசுரம் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்பாடலில் துயில் களைந்து எழுந்திடாத நப்பின்னை பிராட்டி மற்றும் கண்ணன் இருவரும் உடனே எழ வேண்டும் என்று அனைத்து ஆயர் சிறுமிகளும் இணைந்து பாடும் பாடல். முப்பத்து முக்கோடி தேவர்களை துன்பம் ஏதேனும் அணுகும் முன்னரே அவர்களின் நடுக்கத்தை தவிர்த்து அவர்களது இடர்களை களையும் வல்லமை வாய்ந்த பெருமானே, நீ உனது உறக்கம் களைந்து எழுந்திருப்பாயாக. வல்லமை பொருந்தியவனே, செம்மை குணங்கள் உடையவனே, உன் மேல் உள்ள பயத்தினால் பகைவர்களை நடுங்கச் செய்யும் வீரம் பொருந்தியவனே, குற்றங்கள் ஏதும் இல்லாதவனே, எழுந்திராய். சிவந்த உதடுகளையும் சின்னஞ்சிறு இடையினையும் உடைய நப்பின்னை பிராட்டியே, நீ துயிலெழுவாயாக. உனது மணாளனான கண்ணனையும் துயிலெழுப்பி அவனிடம் ஆலவட்டத்தையும் கண்ணாடியையும் கொடுத்து அனுப்புவாயாக. நாங்கள் கண்ணனையும் அழைத்து கொண்டு செல்ல இருக்கிறோம். எனவே கண்ணனையும் எங்களோடு அனுப்பி நாங்கள் நீராட வழிவகுப்பாய் என்று நப்பின்னை பிராட்டியிடம் வேண்டுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.